தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் திலீப் சிங்கராஜா. மீண்டும் ஒரு காணொலி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. இந்த காணொலியில் மிக முக்கியமாக நான் சொல்லக்கூடியது, இதயம் பலவீனமானவர்கள், அதாவது வந்து உணர்ச்சி வசமான சில விடயங்கள் அல்லது ஒருவர் அழுது விட்டால் அதை பார்த்து சகிக்க முடியாதவர்கள் இந்த காணொலியை தட்டிவிட்டு செல்லுங்கள். சில வேளைகளில் இந்த காணொலியை பார்த்து நீங்கள் அழக்கூடும். ஸோ முன்னுக்கே நான் அதை சொல்லி வச்சுக்கொள்கிறேன். இன்றைக்கு இந்த காணொலியில நான் யாரை பற்றி கதைக்க போறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால்,
நாயே, தரித்திரம், சைக்கோ, பைத்தியக்காரன்.
தயவு செய்து இந்த காணொலியை பார்க்குறார்கள் என்ன தப்பாக நினைச்சிடாதேங்கோ, நான் எதுவுமே சொல்லல. சரி, இந்த காணொலியில நாங்கள் பார்க்க போகிற நபர் வேறு யாருமே இல்லை, அர்ஜுனா ராமநாதன், பாராளுமன்ற உறுப்பினர். அவர் வந்து இப்போ அண்மையில் எங்கே நிற்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்கே நிற்கிறார் சொல்லுங்க பார்ப்போம்.
நான் இப்போ பிரான்ஸுக்கு போகிறேன். பிரான்ஸ்ல இருந்து எங்க போறேன்ன்றதை நான் என்ன டிசைட் பண்ணல.
உங்களுக்கு தெரியும், இந்த இலங்கையில் வந்து பல யூடியூபர்ஸ் என்ன செய்தவை என்று சொன்னால், இலங்கை பூரா நடந்து நடைப்பயணம் மேற்கொண்டு இலங்கையின் கரையோர பகுதியால் இலங்கையை சுற்றி வந்தவங்க. ஒரு முஸ்லீம் யூடியூபர்ஸ் இருந்தார், அதே போல் எங்களோட தமிழ் யூடியூபர்ஸ் இருந்தாங்க, சைக்கிளில் போய் வந்தாங்க. சரி, இதெல்லாம் உள்ளூருக்குள்ளே எங்களோட உள்நாட்டுக்குள்ளே நடந்த விஷயம். ஆனால் இது எல்லாத்தையும் கடந்து ஒரு யூடியூபர், ஆம், அவர் வைத்தியர், பாராளுமன்ற உறுப்பினர், இதுக்கு மேலால அவர் ஒரு யூடியூபர். யூடியூப்பால் மாதம் ஒன்றரை லட்சம் ரூபாவுக்கு மேல் வருமானம் கிட்டக்கூடிய ஒரு யூடியூபர். இப்போ அவர் எங்கே நிற்கிறார் அப்படின்னு சொன்னால், பிரான்சில் இருந்து சுவிஸ் மற்றும் ஏனைய யூரோப் நாடுகளுக்கெல்லாம் நடைப்பயணம் மேற்கொள்ள இருக்கின்றார். அதை தன்னுடைய யூடியூபில் காணொலியாக்க இருக்கின்றார். அவர் போகின்ற பொழுது சில விடயங்களை அவர் எங்களோடு பகிர்ந்து கொள்வார். ஒருவேளை அழுவார், ஒருவேளை சிரிப்பார், ஒருவேளை உள்ளதை சொல்வார், ஒருவேளை பொய்யை சொல்வார், ஒருவேளை நடிப்பார், ஒருவேளை உண்மையாக இருப்பார். சரி, இது எல்லாத்தையுமே நாங்கள் எப்படி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, அதாவது வந்து அண்மைய காலத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் அவர்கள் கைது செய்யப்பட்டது, அது தொடர்பாக அதுக்கு பிறகு நடந்த சம்பவங்கள், அதுக்கு பின்னால் நடந்த பலவிதமான விளையாட்டுகள் எல்லாவற்றையுமே ஒரு காணொலியாக உங்களுக்கு நான் தருவேன். பொறுமையா இருங்கோ. அதுக்கு முதல் இப்போ கரண்ட் சுச்சுவேஷன்ல அவர் இருக்கிற சுச்சுவேஷன் என்ன, அவற்றை சுச்சுவேஷன் என்ன, அவருக்கு என்ன தேவை இப்போன்றது தான் மிக முக்கியமானது. அதை விட இதில் நான் சொல்லக்கூடியது என்னென்னு சொன்னால், புலம்பெயர் நாட்டில் இருக்கிற உறவுகள். அந்த மனுஷனோ வந்த நாளில் இருந்து இங்கே ஏர்போர்ட்டில் இருந்த நாளில் இருந்து சொல்லிக்கொண்டே இருக்குது, வாங்கோ சந்தியுங்கோ கதையுங்கோ கேளாத கேள்வி கேளுங்கொண்டெல்லாம் சொல்லுது. நீங்களே ஒரு தரம் போறீர்கள் இல்லை. எனக்கு தெரியும், இப்போ நீங்கள் இப்படி சொல்லுவீங்க, அடே நானே இப்படி சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்கிறேன் ஒரு பதிலுக்கு எல்லாரும் வந்து கூப்பிடுவேன், நாங்கள் போய் காய்ச்சி சொல்லிக்கிறோம்டாப்பா, எங்களுக்கு வேலை, எங்களுக்கு வேறு வேலைகள் கிடக்கடாப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லுவீங்க.
இருந்தாலும் சரியில்லை தானே. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து கேட்கல போய் கேட்கவில்லை வேணும் நீங்கள். ஆ அதை விட மிக முக்கியமானது, புலம்பெயர் நாட்டில இருந்து இங்கே தாயக தொடர்பான செயற்பாடுகள் இருக்கிற உறவுகள் நீங்கள் எல்லாமே ஏன் அரசியல்வாதிகளை அள்ள கைகளை வச்சிருக்கிறீர்கள்? இல்லை, இதை நான் சொல்றேன்னு நீங்கள் நினைப்பீங்க, நான் சொல்ல இல்லை.
பொறுத்த வரைக்கும் அல்ல கையில வந்து அரசியல்வாதியெல்லாம் அங்க வச்சிருக்க வேணும். சோ இந்த அல்ல கையல் வந்து சொல்ற எல்லாம் கேட்கும். ராமநாதன் அர்ச்சுனாவை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றதையே நான் கேட்க மாட்டேன், பெண்ணுவங்க சொல்றதே என்னன்னு கேட்கறது. இந்த அல்ல கையில பொறுத்த வரைக்கும் whatever you say they will listen.
சரி, நீங்கள் அள்ள கைகளை வச்சிருக்கிறது மட்டும் இல்லை, நீங்கள் அள்ள கைகளை வச்சு என்ன வேலையெல்லாம் செய்கிறீங்க? இதெல்லாம் திறமான வேலையை நீங்கள் செய்கிறது. ஆ இந்த பாருங்க, அந்த மனுஷன் எப்படி உள்ளதெல்லாம் சொல்லுதுண்டு.
அண்ணே, செம்மணியில ஒரு இருநூறு பேரை கூட்டி கொண்டு வந்து ஆர்ப்பாட்டம் மட்டும் செய்யணும். ஆஹ் ஒரு முந்நூறு பேருக்கு காசு அனுப்புறோம். எஸ், வெயிட், ஒரு முந்நூறு நானூறு பேரை கூட்டி கொண்டு வாங்கண்டா. ஒரு பட்டு சாரியும் கட்டி கொண்டு வாங்க. அண்டே நாளுக்காண்டி ஒரு ரெண்டாயிரம் ரூபா காசுக்காண்டியும் ஆம், அண்ணா மேட்ச் அடுத்த மீட்டிங் கூப்பிட்டு என்ன ஒரு ரெண்டாயிரம் ரூபா கிடைக்க மாட்டேங்காண்டி பிள்ளைகளுக்கு எல்லாம் உடுப்பு வலிக்கு எடுத்து கொண்டு சனமா வரணும் மட்டும் சின்ன பிள்ளைகள் எல்லாத்தையும் கூட்டிக் கொண்டு they will come in the bus. Thank you. Thank you. பஸ்ல கொண்டு வந்து ரக்கிறது செம்மணியில. அது பிறகு கொஞ்சம் சட்டத்தரணியால் இருக்கணும். அதுக்கு திடீரென்று தான் இப்ப பொதுமக்கள் சார்பாக வந்து they feel like um, they're public, <laughs> they don't do politics.
அதாவது வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் நீங்களும் வந்து அள்ள கைகளை அரசியல்வாதிகளை வச்சிருந்து உங்களோட காசு சேர்க்கிற வேலைக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். அதே மாதிரி இங்கே இருக்கிற உறவுகள், இந்த செம்மணி போராட்டத்துக்கு இப்போ எல்லாம் வந்து இந்த போராட்டத்துக்கு வந்த மக்கள் எல்லாருமே உண்மையிலேயே வந்து ஏன் வந்தவை அப்படின்னு சொல்லி சொன்னால் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்தவை. பிள்ளைகளுக்கும் புது உடுப்புகள் வண்டி போட்டு கூட்டி கொண்டு வந்தவை. நான் சொல்ல இல்லை, சாவகச்சேரி உட்பட எங்களோட யாழ்ப்பாண மக்கள் வாக்களித்து பாராளுமன்றம் அனுப்பின ARCHCHUNA RAMANATHAN தான் சொல்றார். இந்த செம்மணி படுகொலையோடு சம்பந்தப்பட்ட உறவுகள் அல்லது அந்த கொலையின் அதாவது செம்மணி படுகொலையோடு தொடர்புடைய பலிகளை இன்றைக்கு வரைக்கும் வாழ்க்கையில வச்சிருக்கிற உறவுகள், சரி, அதுதான் எங்களுக்கு இல்லை, எங்களோட உறவுகள் யாருமே பாதிக்கப்படலை. இருந்தாலும் எங்களுடைய மக்கள், எங்களுடைய தமிழ் மக்கள், அவர்களுக்கு ஒரு பாதிப்பு நினைக்கல, அது எங்களோட பாதிப்புன்னு சொல்லி நினைத்து கொண்டு அந்த இடத்துல உணர்வு பூர்வமாக வந்து நின்ற மக்கள் எல்லாருமே ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்திருக்கிறீங்களா? சரி, நான் அந்த இடத்துல நின்று நான் செம்மணி போராட்டத்தில் நான் நின்று நான் அந்த நேரம் என்ன காணொலியில ஒரு காட்சி சிக்கினது. ஐயா சொல்ற அந்த ரெண்டாயிரம் ரூபாய் தான் இவங்க வந்தவங்களான்னு சொல்லியிருக்கா பாருங்க நீங்களே.
உறவுகளுக்காக பாடுறோம். கேட்க யாருமற்று புதைகுழிக்குள் போனவருக்காக இசை.
ஏதோ ஒரு வழியில் நானும் அந்த இடத்துல ஆதரவுக்கு நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்திருந்த எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். ஒட்டு மொத்தமாக கொண்டு அர்ஜுனா ராமநாதன் அவர்களே, நீங்கள் செய்கிற வேலைகள் எல்லாம் அப்படி இருக்கு. நாங்கள் ஏதாவது விஷயத்தை கதைச்ச உடனே, நீங்கள் செய்கிற விஷயங்களை ஆதாரத்தோட நாங்கள் கதைச்ச உடனே உங்களோட செம்புகள் வந்து எங்கள்கிட்ட தேவையில்லாத கதையெல்லாம் கதைக்கணும். அவைக்கு சொல்லுங்க, உடனே நான் கதைக்கிறதை அவங்க சரியாக தான் கதைக்கிறாங்க, நீங்கள் பேசாமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுங்க அவங்களுக்கு. ஆ அது சரி, அதில் நாலஞ்சு உங்களோட ஃபேக் ஐடி என்னன்னு எனக்கு தெரியும். ஆ அதை விட உங்களோட அண்ணன் இருக்கிறார் வவுனி அரசு கிளிநொச்சியில் படிப்பிக்கிறான்னா ஒரு போஸ்ட் ஒன்றுக்கு வந்து கொமெண்ட்ஸ் போட்டிருக்கார் தூசணத்தால். அவர் தான் வாத்தி, அவர் படிப்பிக்கிறார், அவர்கிட்ட படிக்கிற பிள்ளைகள்ட்ட எதிர்காலம். நீங்கள் ஒரு காணொலியில் சொல்லியிருந்த நீங்கள் அர்ச்சுனா ராமநாதன், இந்த கிளிநொச்சியில் வந்து அதுவும் வந்து வடக்கில் வந்து கல்வி விழுந்தே போச்சுது, அதுலேயும் கிளிநொச்சி ஆக அடிமட்டத்தில் கிடக்குதுன்னு சொல்லி சொன்னீங்கள். உங்களுடைய அண்ணா தான் அங்கே படிப்பிக்கிறார். உங்களோட அண்ணா மாதிரியாக்கள் படிப்பிச்சா, அவர்கிட்ட அந்த பிள்ளைகள் படித்தா அதுகள்ட்ட எதிர்காலம் எப்படி இருக்கும், அதுகிட்ட கல்வித்தரம் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஒரு காணொலிக்கு வந்து போ கருத்து சொல்கிறேன்னு சொன்னால் நீங்கள் தான் சொன்னீங்க அவர் இயக்கத்துக்கு போனதே வீட்டு கஷ்டத்தால் போனவர் என்று சொல்லி, அதுக்கும் அரசாங்கம் எனக்கு வீட்டு கஷ்டத்தால் சம்பளத்துக்கு வேலைக்கு போனவர் என்று சொல்லி சொன்னீங்க. நான் அதை சொல்லி போட்டு நான் சொல்லி அந்த தூசணத்தால் வந்து எழுதுது. இது என்னப்பா இது? நீங்கள் சொன்னதை நான் சொன்னால் எனக்கு வந்து தூசணத்தால் எழுதுறாரு, அதுவும் படிப்பிக்கிற வாத்தி. நீங்கள் சொல்கிறீங்க கல்வி இரகுல போய் கிடக்கண்டு. இது என்ன எனக்கு விளங்கையில் உண்டுமா? அண்ணன் தம்பிங்க என்ன செய்கிறீர்கள் நாட்டை மக்களை? அதுக்கான ஆண்டு இப்போ பெரிய அண்ணையை சந்திக்க போயிட்டியா, உலக தியாகி பெரிய அண்ணன். அது சரி, பெரிய அண்ணன் சொல்லத்தான் ஞாபகம் வருது. பெரிய அன்னைக்கு ஏதோ ஒரு பிரச்சனை கிடக்காமே இங்கே, எனக்கு தெரியாத ஒரு கதை ஒன்று அடிபடுது எனக்கு. அது இந்த உண்மை போய் தெரியாதானே, நான் தெரியாமல் கதைக்கக்கூடாது, அதால் கேட்குறேன் உங்கள்கிட்ட. சரி, ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் வோல்கர் டர்க் இங்கே செம்மணிக்கு வந்திருந்த நேரம் ஏற்பாட்டு குழு தங்களோட விடயங்கள் என்ன ஏற்பாடு என்னதுக்கு செய்தனாங்கள் என்ற விஷயத்தை முன்வைக்கிறதுக்கு முதல் எல்லாரையும் கடந்தடிச்சு போய் காதுக்குள்ள நான் தான் சொல்ல வேணும்னு சொல்லி தன்னைத்தான் வெத்திலவாக்கு வச்சு கூப்பிட்ட வேண்டிய மாதிரி சில விஷயங்களை அர்ச்சுனா ராமநாதன் சொல்லியிருந்தார். இப்பொழுது அதே அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த ஐக்கிய நாடுகள் சபை கூட்டத்தொடருக்கு இப்போ அங்கே போயிருக்கிறார். அதுக்கு காரணமாக இருக்கிறார்களுக்குள்ள ஒரு சில நபர்களை அவர் தன் வாயால் சொல்லியிருக்கிறார். எனக்கு அதில் ஒரு டவுட் இருக்குது. காரணம் என்னென்னு சொன்னால், இப்போ நாமளோட வந்து இவர் நல்ல தொடர்பில் இருக்கிறாரோ என்ன தொடர்பில் இருக்கிறாரோ எனக்கு தெரியாது. ஆனால் அவர் என்ன தொடர்பில் இருக்கிறாருன்னு சொல்லி ஒரு விஷயங்கள் சிலது ஆதாரபூர்வமாக அடுத்த காணொலியில் தருவேன், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் இந்த காணொலியில் சொல்கிற விஷயம் என்னென்னா, முஸ்லீம் அண்ணா
ஆஹ் இதுல ஒரு விஷயத்த சொல்றேன் உங்களுக்கு. இந்த தமிழ் முஸ்லீம் முஸ்லீம் அடிபடுறீங்க தானே, உங்களுக்கு தான் இந்த விஷயம் சொல்றேன். ஓகே, இன்றைக்கு ஐநாவுல கதைக்கிறதுக்கு வந்து பெருமளவுல சப்போர்ட் பண்றது வந்து ஒரு முஸ்லீம் அண்ணா நானா. ஸோ அதையும் நீங்க better you should keep in mind. அதை நீங்க ஞாபகம் வச்சிருக்கோம்னு வந்து நான் நினைக்கிறேன்.
நீங்கள் இங்கே இருக்கைக்குள்ள எத்தனை வீடியோவில் முஸ்லீமாக்களை போட்டு கிளி கிளி என்று கிழிச்சிருக்கிறீர்கள். அப்போ அந்த முஸ்லீம் அண்ணா உங்களுக்கு ஆதரவு தாராருன்னு சொன்னால் முஸ்லீம் அண்ணாவுக்கும் நாமலுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமான்னு சொல்லி ஒரு டவுட்டா? வேற ஒன்றும் இல்லை, சின்ன ஒரு டவுட். இதெல்லாம் சின்ன சின்ன டவுட்டுகள். இதை விட பெரிய டவுட்டுகளை கிளியர் பண்ணுறதுக்கு அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய ஆதரவாளர்கள் என்று சொல்லி ஒரு சில யூடியூபர்ஸ், அதில் மிக பிரதானமானது இங்கே பாருங்க ஒரு போஸ்ட் உண்டு. இதை எங்க நான் சொல்லி அழுகிறது, எப்படி எழுதி வச்சிருக்காங்கன்னு பாருங்க. ஆ? இது உண்மையா மக்களே? ஏன் அப்ப இப்படி ஒரு டைட்டில் போட்டு இந்த யூடியூபர் எழுதுறார்? இதுக்கு என்ன காரணம்? இதுக்கு யார் காசு கொடுக்கணும்? முதல்ல கேட்க மாட்டீங்க. அடேப்பா, என்னையும் வந்து கேட்கிறீர்கள், காசு தாராங்க காசு தாராங்க காசு தாராங்கன்னு. சரி, நான் என் அக்கௌண்ட் நம்பர் எல்லாத்தையும் இந்த டிஸ்கிரிப்ஷனில் போட்டு விட்றேன், சரியோ? என் ஐசி நம்பர், என் பேங்க் அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே போட்டு விட்றேன். ப்ளீஸ் யாருண்டாலும் ஒருக்கா கொண்டு பேங்க்கில் செக் பண்ணி பாருங்க, எனக்கு எவ்வளோ வந்திருக்கண்டு, எவ்வளோ போயிருக்கண்டு, அதை விட எவ்வளோ கடன் கிடக்குன்னு அதாவது வந்து பேங்கே உங்களுக்கு திறந்தான மிச்ச டீட்டெயில்ஸு. சரி, அதை விடுங்க. முக்கியமான விஷயம் ஒன்று இதில், இந்த அர்ச்சுனா ராமநாதன் அடிக்க அந்த பேங்க்னு சொல்லி தான் ஞாபகம் வருது. பேங்க் அக்கௌண்ட் நம்பரை அடிக்கொருக்கா சொல்லி கொண்டு இருப்பார். அதே நேரம் ஐசி நம்பரை அடிக்கொருக்கா சொல்லியிருக்கிறார், பகிரங்கமாக சொல்லியிருக்கார் பாருங்கூடா அப்படின்னு சொல்லி. அண்மையில் கூட பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்களுடைய ஒரு காணொலி ஒன்று வெளியாகி இருந்தது. பதினஞ்சு கோடி ரூபா கணக்குன்ற மாதிரி ஒரு விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார். அதை தொட்டு பெரிய ஒரு பிரச்சனையே அர்ச்சுனா ராமநாதனுக்கு நடந்திருக்குது. அதை நான் பின்னுக்கு சொல்ல வரேன். இதில் முன்னுக்கு சொல்ல வர விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த பேங்க் அக்கௌண்ட்டையும் ஐசி நம்பரையும் சொல்கிறதால பேங்க்கில் இருக்கிற காசுகள்கிட்ட இதைத்தான் நான் பார்க்க முடியும். புலம்பெயர் உறவுகளே அல்லது எங்களோட தாயக உறவுகளே, உங்கள்கிட்ட நான் ஒரு கேள்வி ஒன்று கேட்கிறேன். என்னென்னு சொன்னால், அண்மையிலே அந்த எஸ்கே உலக் எஸ்கே கிருஷ்ணா இவர் மேலே பெரிய ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது உங்களுக்கு தெரியுமா? அவர் கோர்ட்ஸுக்கு எல்லாம் போனது, சிறைச்சாலைக்கு போனது எல்லாமே தெரியும். அதுக்கு பிறகு அவர் வெளிநாட்டுக்கு போய் வெளிநாட்டில் கனவேரா வேற கூப்பிட்டு கூப்பிட்டு தங்கட வீடுகளில் வச்சு விருந்துகள் எல்லாம் வச்சவர். எங்களுடைய ஐயாவை கூப்பிட்டு வைப்பினம், அதை பற்றி நீங்கள் யோசிக்காதீங்க. பாவம், இப்போ அந்த மனுஷன் தனியாக நடந்து தெரியுது. அதுக்கப்புறம் போகும். ஒன்று பெரிய அண்ணாவை போய் சந்திச்சிட்டார் தானே, நீ பெரிய அண்ணா கூட்டி கொண்டு போவார், ரெண்டு உறவுகள் எல்லாரும் வீட்டையுமே அவர் கூட்டி கொண்டு சாப்பாடு கொடுப்பினம், அது வேறு. இந்த கிருஷ்ணா மேலே குற்றச்சாட்டு வைக்கல எல்லாரும் சொன்னது என்னென்னு சொன்னால், கிருஷ்ணாவுக்கு ஒரு தரம் அக்கௌண்ட்டு காசு போட இல்லை, உண்டியல்ல தான் காசு போட்டது, ரியாவில தான் காசு போட்டது, மணிகிராமில தான் காசு அனுப்பினது, அது அக்கௌண்ட்டுக்கு வராதடா தம்பி என்று சொல்லி சொன்ன நீங்கள். ஓமோ இல்லையோ? அப்போ அர்ச்சுனா ராமநாதனுக்கு மட்டும் என்னென்று இந்த அக்கௌண்ட் நம்பருக்கு தான் நீங்கள் காசு போட்டு நீங்கள் நாங்கள் ஏற்றுக்கொள்வது இல்லை. இது சாதாரணமாகவே நாங்கள் யோசிக்க வேண்டிய விஷயம் தானே. அது ரெண்டு, கிருஷ்ணாவுக்கு சொன்னால் உண்டியல்லே ரியாவிலே மணிகிராமிலேயும் போகுது, அர்ஜுனாவுக்கு சொன்னால் அக்கௌண்ட்டுக்கு தான் போகுதோ.
விளங்கு இல்லை நான் கொண்டுமா. சரி, அந்த விஷயத்தை அங்கால விடுவோம். இப்போ நாங்கள் ஐநாவுக்கு வருவோம். ஐநாவிலே ஐயா பெரிய ஒரு உரையாற்றினார் என்று சொன்ன அந்த டைட்டில் பார்த்தீங்கன்னா அந்த யூடியூபர் போட்டது. அந்த ஐநாவிலே அவர் ஆற்றின உரை, அவர் அங்கே ஐநா சபைக்குள்ள என்ட்ரி ஆகினது, அது சம்பந்தமான எல்லா விஷயத்தையும் அவருடைய ஆதரவாளர் ஒரு ஆள் செம்புக்குள்ளே ஏறி இருந்து கத்துறார். இந்த வீடியோவை பாருங்க.
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் யுஎன்னுக்கு இன்று போனது மட்டுமில்லாமல் அங்கே உள்ளே போயிருந்தார். அதுலேயும் ஒரு விஷயத்தை வந்து நான் இதில் ஞாபகப்படுத்துகிறேன். ஒரு அவருக்கு வந்து உடனடியாக வந்தோடனே இங்க ஊர்ல இருக்கிற மாதிரி உடனே அப்பாயின்மெண்ட் எல்லாமே இங்க கொடுக்க மாட்டாங்க. இங்க வந்து முறைப்படிதான் அப்பாயின்மெண்ட் எடுக்கணும். அப்ப அவர் அதுக்கப்புறமாக அந்த யூஎன்ல வந்து எப்படி கதைக்கிற அப்படியே தெரியவில்லை. ஒரு க கரையில வந்து கதிரை ஒன்றுல வந்து உட்கார்ந்திருந்து அந்த விஷயங்களை வந்து அவர் நோட் பண்ணி கொண்டிருக்கின்ற விஷயத்தையும் வந்து டாக்டர் அர்ஜுனாவை பார்த்து ஓரமாக கதிரையை போட்டு உட்காரு அப்படின்னு சொல்லி கலாய்ச்சி விட்டாங்களா அப்படின்னு சொல்லி கூட ஒரு வழி வழியில வந்து பயிரப்படணும். உண்மையில சில விஷயங்கள் கவலை தான், பார்க்கலாம்.
I am doctor Ramanathan Archuna from Sri Lanka. என்ன என்ன பெரிய விழான் என்று கூட சொல்ல இல்லை. யூடியூப்ல அடிச்சு வச்சிருக்காங்க மக்களுக்காக. ஏன் இப்படி ஏன் இப்படி இருக்கிறீர்கள்? அர்ஜுனா என்ன சொல்றாருன்னு பார்ப்போம்.
அதுல காமெடி என்னண்டா, இன்றைக்கு ரிசல்யூஷன்ஸ் வந்து இலங்கைக்கு எதிராக வந்து நான் போன லக்காலேயோ இல்லாட்டி என்ன தெரியல, ரிசல்யூஷன் வந்து அதாவது வந்து தீர்மானம் இலங்கைக்கு எதிராக ஏகமானதா. அது சக்தி எஃப்எம் போய் தலையை கொண்டு மண்ணுகளை விட்டு அடிச்சு சா சொல்லுங்க. சக்தி எஃப்எம்ல சக்தி எஃப்எம்ல பிள்ளையான நியூஸ் போட்டிருக்கணும். ஏகமானதா எந்த ஒரு கண்ட்ரியும் வந்து மெஜாரிட்டியான கண்ட்ரிஸ் வந்து அக்ரி பண்ணி இலங்கைக்கு சர்வதேச பொறிமுறை வேணுமென்று சொல்லி நான் அது ஆறுல வீடியோ போடுறேன். ரிசல்யூஷன் யூஎன் கொண்டு வந்திருக்குது. இப்ப யூஎனுக்கு இருக்குந்தான். யூஎன் கொஞ்சம் கஷ்டப்பட வேணும்னு நினைக்கிறேன். சாரி, இலங்கை கொஞ்சம் கஷ்டப்பட வேணும்னு நினைக்கிறேன்.
சரி, இதே ஐநா கூட்டத்தொடரில் உரையாற்றின ஒரு சிலர் இருக்கணும் தானே, அவைண்ட காணொலியை நான் இதில் போடுறேன்னு பாருங்க.
I speak today as an Eelam Tamil lawyer. Eelam Tamil people residing in Eelam and out of Eelam, our collective demand is very clear. That is, no justice can be expected from domestic or domestic dominated hybrid mechanisms operating under Sri Lanka's unitary system.
அழகா தெளிவாக அந்த இடத்துல இருந்து தங்களோட தேவை என்ன, தங்களோட பிரச்சனை என்ன, தங்கள் சொல்ல போகிற கருத்து என்னன்றது தெளிவாக அவங்க அங்கே ப்ரெசன்டேஷன் செய்கிறாங்க. ம் அவர் எங்களை ஸ்ரீதரன் ஐயாவுக்கு இங்கிலீஷும் தெரியாது சிங்களமும் தெரியாது என்றார். அந்த மனுஷன் எவ்வளோ அழகாக அங்கே இருந்து வாசிக்குது.
Thank you, Ma'am Vice President. I express my long-time concern about the continued military occupation during peacetime of areas populated by Eelam Tamils who continue to be subject to the draconian.
இப்போ இலங்கைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அழுத்தம் ஒன்று வந்திருக்குது. ஐநா சபையால் வந்து அங்கே இருக்கிற உறுப்பு நாடுகள் எல்லாமே சேர்ந்து ஒரு பெரிய அழுத்தத்தை கொடுத்துருக்குறாங்க. அதாவது வந்து என்னென்னு சொன்னால், அது பொதுவான அதாவது சர்வதேச விசாரணை ஒன்று தேவை அப்படின்ற விஷயத்தை அங்கே வந்து மிகப்பெரிய ஆதரவுகளோட அது நிறைவேற்றப்பட்டிருக்கு அல்லது தீர்மானிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த விஷயம் கூட
மட்டுமில்லாமல் இன்று அவர் போன நேரமோ அல்லது என்னவோ தெரியவில்லை, இந்த ஐநாவில் வந்து இலங்கைக்கான அந்த பிரேரணை வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
நான் போன லக்காலேயோ இல்லாட்டி என்ன தெரியல, நான் போன லக்காலேயோ இல்லாட்டி என்ன தெரியல.
என்னன்றா எப்புட்றா எப்புட்றா அப்படியெல்லாம் நடக்குது? ஆ தயவு செய்து ARCHCHUNA RAMANATHAN அவர்களை இந்த ரெண்டு நாள் கிடக்குன்னு சொன்னீங்கள் தானே, ப்ளீஸ் இந்த ரெண்டு நாளும் நீங்கள் போகாமல் நீங்கள் நாளே காணுமே தெரியுமே. அதாவது வந்து பழம் நழுவி அந்த பாலில் விழுந்துன்னு சொல்லுவாங்க தெரியுமே, அது வந்து எவ்வளோ பெரிய வரப்பிரசாதமான விஷயம்னு சொல்லலாம். இன்றைக்கு வரைக்கும் எத்தனையோ வருஷமா போராடி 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 எத்தனையோ இடங்கள்ல பேசி எத்தனையோ இடங்கள்ல கத்தி எத்தனையோ போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள், சரி முகக்கண் துடைப்புக்கோ இல்லை தங்களோட சுயலாப அரசியலுக்கோ அவங்க செய்தவங்களை அதை விடுங்கோ. ஆனால் இப்போ ஐக்கிய நாடுகள் சபை எப்படி வந்து நிற்கிது? இந்த நேரத்தில் தேவையில்லாத குழப்பங்களை அங்கே வச்சுட்டாங்க. ஏன் தெரியுமா இப்படி சொல்கிறேன்? அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்கள் அபிவிருத்தி குழு கூட்டத்துக்கு இங்கே வந்திருந்த நேரம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறார். வந்து அப்படின்னு சொன்னால் இந்த தையிட்டி விகார தொடர்பான பிரச்சனையை அவர் முன்னெடுக்கல. ஜனாதிபதி அவர்கள் என்ன பதில் சொல்ல போறாரு எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறதுக்கு நேரம் மைக்கை தூக்கி, ஐயா நீங்கள் அவசரப்பட்டீங்கள் தானே சில விஷயம் அப்படி ஏதாவது அதை செய்து வச்சிடாதேங்க, ஆடருக்கு முதல் கழுவ வேணும்னு சொல்லுவாங்க கத்தியை, ப்ளீஸ் ஐயா பாவம் நாங்கள் தமிழாக்கள் ப்ளீஸ். என்ன நீங்கள் போனீங்களா பிரான்ஸுக்கு, சுவிஸுக்கும் போனீங்களா, பெரிய அண்ணாவையும் பார்த்தீங்களா, அவங்களோட மற்ற சொந்தக்காரரையும் பார்த்தீங்களா, அங்கங்கே கொஞ்சம் பேர் உங்களுக்கு முஸ்லீம் அண்ணா மாதிரி கொஞ்சம் பேர் இருக்கணும் தானே காசு தரத்துக்கு, அவைகளை போய் சந்திச்சிங்களா? சரி நீங்கள் கேட்குற மாதிரி யாராவது உங்களை வந்து கூப்பிட்டா நீங்கள் போய் அந்த மீட்டிங்கை கொடுத்துட்டு வாரீங்களா? சுற்றி சுற்றி டூர் போகிற மாதிரி எல்லாம் போய் ஒரு வீடியோ போட்டு யூடியூப்பில் உழைச்சிங்களா? அதை மட்டும் பாருங்க. இங்கே கொடி தூக்கி ஒரு தரம் வரையில்லை ARCHCHUNA RAMANATHAN ஐநா சபைக்கு கட்டாயம் நீங்கள் போயே ஆகணும்னு சொல்லி ஒரு தரமே கொடி தூக்கி வரையில்லை. இவன் ஏண்டா போனவன் தான் இங்கே பேர் கேட்குறாங்க. இந்த இடத்துல இன்னும் ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல வேணும் உறவுகளே. என்னன்னு சொன்னால், இப்போ நாங்கள் ஒரு விஷயத்தை முன்னெடுக்கிறோம்னு சொன்னால், ஒரு செயற்பாட்டை நாங்கள் முன்னெடுக்கிறோம்னு சொன்னால், அது உலகளவில் எதிர்பார்க்கப்பட்டு அந்த உலகளவில் அது பேசப்பட்டு இதன் மூலம் ஐநாவே உங்களை வாங்கோ என்று கூப்பிட்டு நீங்கள் அங்கே போய் இறங்கினா நீங்கள் அங்கே நின்று சொல்லலாம், இந்த வயா என்ன இந்த பெரிய விழான்ல பிறந்தவன் இப்படி ஒரு இடத்துல இந்த இடத்துக்கு வருவான் என்று சொல்லி ஒருத்தர் நினைச்சிருக்க மாட்டாங்கள். இது என் அப்பா சொன்னவர், அப்பா சொன்னதுக்காக செய்த நான் என்று சொல்லி சொல்லலாம்.
ஒருத்தர் எதிர்பார்க்கல பெரிய விளான்ல பிறந்தோண்டு தனியா போன கொண்டு எடுத்த வேலை அப்பா காண்டி எடுத்த காலை பின்வைக்க கூடாண்டதுக்காண்டி maximum two kilometre walking. Okay, பெரியவளான் இளவாலையில பிறந்த பனங்கொட்டை அடிச்சு கொண்டு திரிஞ்ச ஒரு சின்ன படியன் மூணு மாதத்துல பாராளுமன்றம் வந்து அதை விட நான் பட்ட கஷ்டத்துக்கு இல்ல, ஆஹ் உங்களுக்கு சொல்லி விளங்காது. ஆஹ் நான் பட்ட கஷ்டத்துக்கு இல்ல, ஆஹ் படிச்சு மெடிசன் என்டர் பண்ணி ஒரு ஹாஸ்பிட்டல் டைரக்டரா வந்து மூன்று மாதத்துக்குள்ள பாராளுமன்றம் வந்து அந்த அரசியலை உடைஞ்சு பார்லிமெண்ட் என்ன இதெல்லாம் ஜூஜுபி, பார்லிமெண்ட் எல்லாம் ஒரு ஜுஜுபி. பார்லிமெண்ட் என்ன, ஸ்டாண்டிங் ஆர்டர் என்ன, இவங்களை அடிக்கிற இந்த டீல் எல்லாத்தையும் உடைச்சு உடைச்செறிஞ்சாச்சு. இப்ப எல்லாருக்குமே தெரியும். இப்ப நான் அன்றைய கூட பிளைட்ல வரைக்குள்ள ஒரு ரெண்டு முஸ்லீம் நானாக்கள் வந்து கொண்டுச்சுன்னா ஜேம் பிசினஸ் செய்கிறார்கள். டாக்டர் நீங்க போன அப்புறம் தான் எங்களுக்கு பார்லிமெண்ட்ல ஸ்டாண்டிங் ஆர்டர் என்னன்னு தெரியும். சோ அது எனக்கு சந்தோஷம். சோ நான் வெண்டு கனாலம் என்று சொல்லி கனாலம்.
இதைத்தான் சொல்றோம் சுயதம்பட்டம் என்று. ஆ ஊராட்ட காசில் அங்கே போயிருந்து கொண்டு அப்பா சொன்னதுக்காக உங்க வந்தனாருன்ற மாதிரி ஏன் ஐயா, ஏன் இப்படியான வேலை, ப்ளீஸ். சரி, அதையும் விடுவோம், அது உங்களோட சுய குண குணம் தானே அது, அதை விடுவோம். இன்னும் ஒரு விஷயம் இதில் இருக்குது. இந்த அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய ஆதரவாளர் வந்து இன்னும் ஒரு விஷயத்தில் சொல்லியிருக்கிறார். அதாவது வந்து இங்கேருந்து மினக்கட்டு அவ்வளவு தூரம் போய் அந்த பிரான்ஸ்ல இறங்கி அங்கேருந்து ஜெனிவாவுக்கு போன அர்ச்சுனா ராமநாதனுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை அவற்றை ஆதரவாளரே சொல்றார் கேளுங்க.
யூஎன்னுக்கு இன்று போனது மட்டுமில்லாமல் அங்கே உள்ளே போயிருந்தார். அதுலேயும் ஒரு விஷயத்தை வந்து நான் இதில் ஞாபகப்படுத்துகிறேன். ஒரு அவருக்கு வந்து உடனடியாக வந்தோடனே இங்க ஊர்ல இருக்கிற மாதிரி உடனே அப்பாயின்மெண்ட் எல்லாமே இங்க கொடுக்க மாட்டாங்க. இங்க வந்து முறைப்படிதான் அப்பாயின்மெண்ட் எடுக்கணும். அப்ப அவர் அதுக்கப்புறமாக அந்த யூஎன்ல வந்து எப்படி கதைக்கிற அப்படியே தெரியவில்லை.
அப்ப இதுகள் எல்லாம் தெரியாம தானோ இங்கிருந்து வழிகிட்ட வருவார். ஆ தெரியாம கேட்கிறோம், இதுகளெல்லாம் தெரியாம இவங்க இருந்து வழிகிட்டவர். அதான் பேந்தேன் கூவுறியல் வந்து நின்று. சரி, இது கூவுறதுல தான் ஞாபகம் வருது. இன்னொரு ஆள் கூவி வச்சிருக்கிற கூவலை கேளுங்க. இந்த அழுதது உள்ளம் வடித்து அழுதார், உள்ளம் வடித்து அழுதார். தயவு செய்து இதயத்தை பல பலப்படுத்திக் கொள்ளுங்க உறவுகளை. இந்த கட்டத்தில் நீங்கள் அழுதுருவீர்கள். விஷயத்துக்கு வாரன். அர்ச்சுனா ராமநாதன் ஐநா சபைக்கு செல்றதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு சொல்லி அவரே ஒரு காணொலியில சொல்லியிருக்கிறார். இந்த காணொலி இவ்வளவு நாளும் தாமதிச்சதுக்கு காரணமே எனக்கு தெரியும் அவர் ஏன் அங்கே போனவர் என்று. அதே அவரை தன் வாயால சொன்னதுக்கு பிறகுதான் நான் சொல்ல வேண்டும் என்று காத்திருந்தேன். அதே மாதிரி அவரே சொல்லிட்டார்.
இந்த காணொலியை பார்த்து கொண்டிருந்த உறவுகள் தொடர்ச்சியாக இதனுடைய இரண்டாம் பாகத்தையும் பாருங்கள். அப்பொழுதுதான் முழுமையாக உங்களுக்கு இதனுடைய தெளிவு விளங்கும். அதே நேரம் அர்ச்சுனா ராமநாதன் இப்பொழுது ஐநா சபைக்கு செல்வதற்கு என்ன பிரதான காரணம் என்பதையும் அவரே சொல்லியிருக்கின்றார். அந்த விஷயத்தையும் நான் தொகுத்திருக்கின்றேன். காணொளி நீண்டு செல்லுகின்ற காரணத்தினால் இப்பொழுது இந்த காணொலியை நிறைவு செய்கின்றேன். இரண்டாவது பாகத்தில் முழுமையாக ஏனைய விடயங்களையும் நீங்கள் பாருங்கள்.
ஒரு வாய்க்கொழுப்படுத்தா அடுத்தவன் வரட்டெழுப்புழுத்தா அவன் தோல் உரிப்பவன்டா, தமிழச்சி பால் குடிச்சவன்டா.